இதில் அங்கே யாராவது தட்டி ஒரு ஆள் வச்சு விடலாம்.
வணக்கம். கிரீஸ் இடம், வீடு, வீட்டு மனைகள் வாங்க விற்க.
பயங்கர மாட்டாடு
நாகர்கோவில்
பிடிக்கணும், எவனாச்சும் கொடுப்பானுல்ல.
NGO காலனி நடு ஜங்க NGO காலனி அந்த ஸ்கூல் பக்கத்தில் ஒரு பழைய பிளாட்டு அஞ்சரை சென்ட் வச்சு ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. காலனிக்கு உள்ளேயே, NGO காலனிக்கு உள்ளேயே வீடு போடுறதுக்கு சூப்பரான பிளாட்டு. அவ்வளோ மரங்களாக தான் வச்சு விட்ருக்காங்க. இப்போ இந்த வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. நமக்கு வெளியூரில் இருக்காங்க ஓனர், நமக்கு நேரடியாக விற்பனை பண்ணது சொல்லியிருக்காங்க. ஃபுல் மரம், இந்த லேண்டை சுற்றிலும் வீடுகள் தான் இருக்குது. நாலு பக்கமும் வீடு தான், நாலு பக்கமும் வீடு தான் இருக்குது. ரெண்டரை அஞ்சரை சென்ட் வச்சு ரெண்டு பிளாட்டு இருக்குது. கிழக்கு திசையை பார்த்து பாதை நல்ல பெரிய பாதையாக இருக்குது. உங்களுக்கு டம்போ காரு எல்லாம் வர்ற மாதிரி பக்கம்தான். மெயின் ரோட்டில் ஸ்கூலுக்கு முன்னாடியே அந்த மெயின் ரோட்டில் இவா இவான்ஸுக்கு வரக்கூடிய மெயின் ரோட்லேயே இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. அழகான வீட்டு மனை, அஞ்சரை சென்ட் வச்சு இந்த வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. வீடியோ கிளியராக பாருங்கள். நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர் தயவு செய்து ஏஜென்ட் கால் பண்ணாதுங்க. நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர் இடம் வாங்குறதுக்காக நம்ம கிரீஸ்லேண்ட் ப்ரொமோட்டர் தொடர்ந்து பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்கணும். ஏஜென்ட் வாராங்க, இடத்த பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க, பதிலே சொல்லாமல் நாளைக்கு பார்த்துருவோம் வாங்குற மாதிரியே பேசுகிறாங்க. அழகாக பேசுகிறாங்க, அழகாக நடிக்கிறாங்க, சூப்பராக. தயவு செய்து ஏஜென்ட் நீங்கள் வந்து நேரத்தை வேஸ்ட்டு பண்ணாதுங்க. எங்களுக்கும் நேரத்தை வேஸ்ட்டு பண்ணுறீங்க. அதனால் வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களை வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நல்லா பார்த்துட்டு கால் பண்ணி கேளுங்க.
மாட்டாடு
அந்த விவரங்கள் எல்லாமே நான் கரெக்டாக சொல்கிறேன். பார்த்து பிடிச்சிருந்துன்னா உடனே இங்கே முடிக்கலாம். ஏன்னா நல்ல இடங்க இது. இந்த சேனல் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் எல்லாத்துக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும், எல்லாத்துக்கும் வீட்டு மனைகள் வாங்கி கொடுக்கணும். அதுதான் நம்முடைய நோக்கம். நம்ம சேனலே அதுக்காக தான் வச்சுருக்கோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டுக்கு பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. NGO காலனிக்கு உள்ளே இருக்கிறதுனால ஒரு சென்ட்டுக்கு பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களை வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.